வணக்கம். vijay கட்சியில் இணையும் பிரபல நடிகை யார் தெரியுமா? thamilaga vetri kazhagathirku குவியும் ஆதரவு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தம்
thamilaga vetri kazhagam என்ற கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் vijay அவர்கள் நடக்க இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போவதில்லை என்றும் யாருக்கும் ஆதரவு கொடுக்க போவதில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.
யார் அதோடு
அதோடு thamilaga vetri kazhagam இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் களமிறங்கும் என்றும் vijay அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
அதாவது
அதாவது இன்னும் இரண்டு வருடங்கள் vijay அவர்கள் தனது கட்சியை வலிமைப்படுத்தியிருக்கிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே vijay அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருப்பதுதான் கடந்த சில நாட்களாக டாக் ஆஃப் the இன்டர்நெட்டாக இருக்கிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே தொடர்ந்து நடிகர் vijay அவர்கள் கட்சிக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் ஆதரவு குவிந்து வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் vijay அவர்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் விஜயின் அரசியல் என்று பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கும் சூழலில் நடிகை vaani bojan அவர்கள் அது குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார்.
இந்த நிலையில்
அந்த வகையில் அவர் கூறுகையில், நடிகர் விஜயின் அரசியல் வருகையை நான் மனதார வரவேற்கிறேன் என்றும் அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்றும் அவர் என்ன செய்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்றும் அவர் கூறினார்.
அந்த வகையில் அவருக்கும் அத்துடன்
அத்துடன் தனக்கும் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது என்றும் vaani bojan அவர்கள் கூறினார்.
இதன்
இதன் மூலம் நடிகை vaani bojan அவர்கள் vijay கட்சியில் இணைய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
ஏற்கனவே
ஏற்கனவே பிரபல அரசியல்வாதியான pala karuppaiyah, இயக்குனர் பேரரசு உள்ளிட்டவர்கள் vijay கட்சியில் இணைய இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது நடிகை vaani bojan அவர்களும் vijay கட்சியில் இணைய இருப்பதாக கூறப்படுகிறது.
நடிகர்
நடிகர் vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்துள்ள நிலையில் தொடர்ந்து அவரது கட்சிக்கு ஆதரவு பெருகி வருவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.